சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. அருள் தரும் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்த 12ஆம் திருமுறை பெரிய புராணம் திருத்தொண்டர்களின் மாக்கதை. இதில் திருமலை சருக்கம் என்ற முதல் தொகுப்பில் 32வது பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் சிவபெருமான் நமக்கு இறையருள் கூட்டியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இது வரைக்கும் நம்ம சிந்திச்சது இந்த கைலாய மலை எப்படிப்பட்டது, அது எப்படி இருக்கும், அங்கே யாரெல்லாம் எப்படியெல்லாம் எண்ணிறந்த விண்ணோர்கள் பெருமானிடத்தில் போய் பக்திமை பூண்ட முனிவரும் இறைவரும் எல்லாம் லைனாக போய் நின்று பெருமானுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்க அவங்களுக்கு உள்ள அந்த பதவிகளை தக்க வைத்து கொண்டார்கள். அதற்காக போய் எல்லாரும் போய் கைலாயத்துக்கு போனாங்க. அப்படி போகிறவர்களை எல்லாம் அங்கே நந்தியம் பெருமான் பெருமானுடைய அருளை பெற்ற நெற்றியிலே கண்களை உடையவராக, பருத்த நான்கு தோள்களை உடையவராய், திருநீற்றினை அணிந்த திரு உடையவராய் உள்ளார்க்கும் விடை மீது ஈர்ந்து வரும் பெருமானுக்கு அடியவராய் உள்ளார்க்கும் அழகிய தலைக்கோலம் உடையவனாகிய சிவபெருமானின் திருவருள் உடையாருக்கும் மற்றும் ஆண்டு இருப்பார் அனைவருக்கும் தலைவராக இறைவருக்கு பணிவிடை செய்யும் பேற்றை மலரணைய திருக்கைகளில் உடைவாளும் பிரம்பும் கொண்டு அடியார்களையெல்லாம் ஆற்றுப்படுத்தும் பொறுப்புகளை தொகுதியாக காட்டிய நீண்ட சடையினையுடைய சிவபெருமானின் திருவருள் கருணையை பெற்றவர் திரு நந்திதேவர் ஆவார். அவர்தான் அந்த கைலாய மலையை காக்கின்ற பொறுப்பில் அவர் இருக்கிறார். அப்படி அதுக்கு அடுத்தபடியாக உபமன்யு முனிவரை பற்றி நம்ம சிந்தித்தோம். உபமன்யு முனிவர் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு அருள் பொருந்தியவர் அப்படிங்கிறத பற்றி நம்ம பாடல்களில் சிந்தித்தோம். அப்படி சிந்திக்கும் பொழுது கண்ணனை பற்றி சிந்தித்தோம். கண்ணபிரான் சிவபூஜை செய்யறதுக்காக உபமன்யு முனிவர் தான் தீட்சை கொடுத்தார் அப்படிங்கிற வரலாறையும் நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள பாடல்கள்லாம் நம்ம சிந்தித்தோம். ஏன்னா அதுக்கப்புறம் உபமன்யு முனிவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதே நம்ம சிந்தித்தோம். பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மா அப்படின்னு சிவபெருமான் கொடுத்த அந்த பால் கடலிலே அமுதப்பாலை அருட்பாலை உண்டு வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் அந்த சிவ சிந்தனையிலே மூழ்கி கிடப்பவரான இறைவனுடைய அருளை பெற்ற அந்த உபமன்யு முனிவர் கைலாசத்தில் தேவர்களும் மகரிஷிகளும் எல்லாம் பெரிய பெரிய முனிவர்களும் இருக்கிற இடத்துல, பக்தர்கள் சூழ இருக்கிற இடத்துல அவர் அங்கே இருக்கிறார். அப்படி இருக்கின்ற பொழுது அங்கு ஒரு பெரிய 1000 சூரிய கதிர்களை கொண்ட ஒரு பேரொளி பிழம்பு போல ஒரு ஒளி தோன்றுகிறது. அந்த தோன்றுகின்ற அந்த ஒளியை பார்த்த உபமன்யு முனிவர் தன்னுடைய தவத்தின் பயனாக வருவது யார் என்பதை தவத்தில் இருந்தபடியே புரிந்து கொள்கிறார். வருவது ஆலால சுந்தரன் வருகிறான் என்பதை அறிந்து கொண்டு கைகளை குவித்து கொண்டு அந்த பெரிய தீப்பிழம்பாக ஒரு பேரொளி வருவதைக் கண்டு வணங்கி அது எந்த திசைக்கு போகுதோ அந்த திசையை நோக்கி உபமன்யு முனிவரும் போகிறாரு. கைகளை தலைமேல் கூப்பி போகிறாரு. அப்போ அங்கே உள்ளவங்க எல்லாமே பெரிய முனிவர்கள் மகரிஷிகள் எல்லாமே பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் உபமன்யு முனிவர் வந்து யாருக்கும் தலை வணங்காதவர், சிவபெருமான் ஒருத்தவருக்கு தான் கை தூக்கி வணங்குவார், யாருக்கும் பயப்படாதவர், யாருக்கும் கைகரம் குவிக்காதவர். இப்பொழுது ஒரு பேரொளி பிழம்பை பார்த்து கரம் குவித்து அந்த ஒளி போன திசையை நோக்கி போவதனுடைய காரணம் என்ன அப்படின்னு அவர்கிட்ட போய் கேட்குறாங்க. அவர் வந்து சொல்கிறாரு, வேற யாருமல்ல, திரு கைலாயத்தில் வந்து சுவாமிக்கு வந்து பணிவிடை செய்து கொண்டிருந்தவன் ஆலால சுந்தரன் நம்பி ஆரூரன் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். சிவபெருமானுடைய திருவடி தாமரை மலரை அன்றி வேற எந்த ஒரு நினைப்பும் இல்லாமல் இருந்தவர் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் யாவருக்கும் முழுமுதற் பொருளாய சிவபெருமானை தாம் உள்ளத்தை வைத்து எண்ணிக்கொண்டிருப்பவராய நம்பி ஆரூரர் நம்பால் தொழப்படும் தன்மையர் என்று கூறுகிறார். இதெல்லாம் முக்கியமான கருத்துக்கள் அன்பர் பெருமக்களே. ஒரு பெரிய சிவபெருமானுடைய பால் கடலை உண்டு திளைத்து அந்த சிவானந்தத்தில் இருந்தவர் தன்னுடைய தவத்தால் தவம் மிக்க ஒருவர் நம்பி ஆரூரன் நம்மால் தொழப்படும் தன்மையர் என்று கூறி அந்த பேரொளி பிழம்பு போன பக்கமே அவரும் போகிறாரு. அதுக்கு பிறகு உபமன்யு முனிவர் அவர்கள் கேட்ட வரலாற்றை எல்லாம், சுவாமி அப்படின்னா எங்களுக்கு இப்படி ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு என்னன்னா, தேன் பொருந்திய மலர்களை தொடுத்து திருமாலையும் அணிவதற்கு திருவிரல்களால் அள்ளுகின்ற திருவெண்ணீற்றையும் எடுத்து கொடுக்கும் திருத்தொண்டன் ஒருவன் அங்கே கைலாசத்தில் இருந்து வந்தான். அவன் பெயர் ஆலால சுந்தரன் அப்படிங்கிற வழியில் தான் நம்ம இது வரைக்கும் சிந்தித்திருந்தோம். இன்றைக்கி அந்த ஆலால சுந்தரருடைய வரலாறை சொல்வது போல இந்த 32வது பாடல் அமைகிறது. அன்பர் பெருமக்களே, பாடலினுடைய கருத்தை நாம் முதலில் சிந்திச்சிருவோம். எப்படி?
அந்த திருத்தொண்டரின் பெயர் என்னன்னா ஆலால சுந்தரர் என்பதாம் அப்படின்னு சொல்றாரு. யாருக்கு கேட்டாங்க இல்லையா, மாணாக்கர்கள் முனிவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவர்கிட்ட உபமன்யு முனிவர்கிட்ட கேட்குறாங்க, யார் சாமி அது அப்படின்னு கேட்குறாங்க. அவருடைய அருள் வரலாற்றை நாங்களும் கேட்டு புண்ணியம் பெறுகிறோம் சாமி, அப்படி என்றால் அந்த வரலாற்றை சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது சொல்கிறார், இந்த மாதிரி இந்த திருத்தொண்டனுடைய பெயர் வந்து ஆலால சுந்தரன் என்பதாம்ப்பா. அவன் வந்து முன்பொரு நாள் திரு கைலாய மலையில் வீற்றிருக்கும் சிவபெருமானுக்கு இன்ன மலர்கள் உரியனவாம் என கருதி அவருக்கு எந்தெந்த நேரத்துக்கு எந்தெந்த பூஜைக்கு எந்தெந்த மலர்கள் உதவும் அப்படிங்கிறதெல்லாம் கருதி அந்த மலர்களை எல்லாம் பறித்து கொண்டு வந்து திருநந்தவன சோலைக்குள் சென்று அருளினார். பூஜை பண்ணக்கூடியவர். அப்படி ஒரு நாள் நன்மலர் அப்படின்னா அலர்ந்த மலர்கள், அப்படி அந்த பாடலில் நமக்கு சுவாமி சொல்கிறாங்க. அடுத்து அப்படி அந்த நந்தவன வனத்தில் ஆலால சுந்தரர் வருவதற்கு முன்னமேயே உயிர்களையெல்லாம் ஆட்கொண்டு அருளுகின்ற தலைவியாம் உமையம்மையாரது மனம் வீசுகின்ற கூந்தலுக்கு அந்த அம்மையாருக்கு பூ பறிக்கிறதுக்கு, அதாவது ஏற்கும் மலர்களை கொணர்ந்து அதை எடுத்து அம்மாவுக்கு உமாதேவிக்கு மலர் பறிப்பதற்காக கொணர்வதற்காக முழுமதியென விளங்கும் ஒளி புரிந்திய முகத்தினை உடைய தோழியர் இருவர் சென்றிருந்தனர். அவர்கள் பொங்கி மிகும் அழகினை உடைய நன் மகளிராவார் அப்படின்னு சுவாமி வந்து அந்த கதையை வந்து ஆலால சுந்தரனுடைய கதையை அங்கே இருந்தவர்களுக்கு கைலாசத்திலேயே சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு அங்கே சொன்ன கதையை இப்போ நாம் என்ன புண்ணியம் செஞ்சோமோ இங்கே வந்து சிந்திக்கிறோம். அந்த 32வது பாடல் நாம் பாடலை சிந்திப்போம். சிவசிவ திருச்சிற்றம்பலம். அன்னவன் பெயர் ஆலால சுந்தரன் முன்னம் அங்கொரு நாள் முதல்வன் தனக்கு இன்னவானும் மெனும் நன்மலர் கொய்திட துண்ணினான் நந்தவனம் சூழலில். 32வது பாடல். அன்னவன் பெயர் ஆலால சுந்தரனுப்பா. அவன் முன்னாடி ஒரு நாள் அங்கே முதல்வன், உலகத்திற்கெல்லாம் முதல்வனாகிய இறைவனுக்கு இன்னவாறு நன்மலர்கள் இந்தந்த நேரத்துக்கு இந்தந்த மலர்களை எடுத்துகிட்டு போகணுங்கிறதுக்காக அவன் வந்து அந்த நேரத்துக்கு ஒரு தடவை அந்த நந்தவனத்துக்கு போகிறான்ப்பா. அப்படி போகின்ற அந்த சூழலில் அங்கு முன்னமை ஆளுடை நாயகி கொங்கு சேர் குழற்கமலர் கொய்திட திங்கள் வாள்முகச் சேடியர் எய்தினார் பொங்குகின்ற கவினுடைய பூவை மார். இந்த பாட்டில் தான் அவர் வந்து சொல்கிறார். அங்கே ஏற்கனவே ரெண்டு பேர் ரொம்ப அழகு பொருந்திய உமாதேவிக்கு அவங்களும் மலர் பறிப்பதற்காக அந்த நந்தவனத்திற்கு வருகிறார்கள் என்கின்ற வரைக்கும் நம்ம 33வது பாடல் வரைக்கும் நம்ம சிந்திக்கிறோம். அந்த நந்தவனத்தில் ஆலால சுந்தரர் வருவதற்கு முன்னமே உயிர்களையெல்லாம் ஆட்கொண்டு அருளுகின்ற தலைவியாம் உமையம்மையாரது மனம் வீசுகின்ற கூந்தலுக்கு ஏற்கும் மலர்களை கொணர்வதற்காக முழுமதி என விளங்கும் ஒளி பொருந்திய முகத்தினை உடைய தோழியர் இருவர் சென்றிருந்தனர். அவர்கள் பொங்கி மிகும் அழகினை உடைய நன்மகளிராவார் அப்படின்னு சொல்லி, கொங்கு அப்படின்னா மனம், இயற்கை மனம், அதாவது இயற்கையாகவே மனம் வீசுகின்ற கூந்தல் அப்படின்னு சொல்லி உமையாதேவிக்கு ஒரு இது இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இயற்கையாகவே மனம் கமழ்கின்ற உமாதேவியினுடைய கூந்தலுக்கு மலர் பதிப்பதற்காக அங்கு இரண்டு பெண்கள் வந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நம்மளுடைய ஆலால சுந்தரர் பெருமானும் அங்கு மலர் பறிக்க செல்கிறார் என்ற அளவில் இந்த 33வது பாடலை நிறைவு செய்கிறோம். அன்பர் பெருமக்களை, நாளைய தினம் 34வது பாடலிலிருந்து நாம் சிந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம். அடியார்க்கு அடியேன் சிவபாலா.